வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். சுகப்பிரசவத்திற்கு எப்படி இறைவனை வணங்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். சுகப்பிரசவம் வேண்டும் என்றால் அவசியம் வணங்க வேண்டிய தேவதைகள் யார்? ஒன்பது மாதங்கள் பதினாறு நாட்கள் ரெண்டு மணி நேரம் ஞான நூல்கள் சொல்லும் கர்ப்பகால ரகசியங்கள். தாயின் கருவறையில் கரு உண்டாவதில் இருந்து அது குழந்தையாக பிறக்கும் வரை நிகழ்வது என்ன? சுகப்பிரசவம் நிகழவும் குழந்தைகள் நலமுடன் பிறக்கவும் எந்தெந்த தேவதைகளை வணங்க வேண்டும்? இது பற்றி ஞான நூல்கள் அழகான விவரங்களை கொடுக்கின்றன. குழந்தை மெல் கரு மெல்ல மெல்ல வளர்ந்து ஆறாவது மாதத்தில் மெல்ல மெல்ல கரு வளரும். அந்த வளர்ச்சியால் கருவுக்கு நெருக்குதல் உண்டாகும். ஏழாவது மாதத்தில் தாயின் வயிற்றில் இருக்கும் குழந்தை நன்கு வளர்ந்து எல்லா உறுப்புகளும் ஒன்று கூடி உருவாகி இருக்கும். எட்டு ஒன்பது மாதங்களுக்குள் குழந்தை அசைந்து வளைய வரும். பத்தாவது மாதத்தில் குழந்தை பேறு வாய்க்கும். இங்கனம் விவரிப்பது ஏதோ மருத்துவ நூல்கள் என்று எண்ணிவிடாதீர்கள். இதை சொல்வது திருவாசகம்தான். வளர்ச்சியோடு ஒவ்வொரு மாதமும் ஏற்படும் சிரமங்களை எல்லாம் கடந்து தப்பிப்பிழைக்கும் குழந்தையாக இவ்வுலகில் பிறக்கிறது என விவரிக்கிறது திருவாசகத்து பாடல். நல்ல முறையில் பெற்றெடுக்க சாஸ்திர நூல்கள் தரும் சில வழிகாட்டல்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்பது மாதம் பதினாறு நாள் இரண்டு மணி காலம் வந்துவிட்டால் குழந்தை வெளியே வரலாம் என்கிறது ஜோதிடம். ஆயுர்வேதம் இந்த கருத்தை ஆமோதிக்கும். கர்ப்பவாசம் குறைந்தாலும் கெடுதல் அதிகமானாலும் அப்படியே. பத்து மாதங்கள் கர்ப்பத்தில் சயனித்து பிறகு குழந்தை வெளியே வர வேண்டும் எனச் சொல்லும் தர்மசாஸ்திரம் தாதா என்ற தேவதையிடம் பிரார்த்திக்கச் சொல்கிறது.
சிரமமின்றி குழந்தை பிறக்க வேண்டும், முழு அளவு காலத்தை கர்ப்பத்தில் கழித்து பிறகு வர வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு இரு கரங்களாலும் தண்ணீரை தொட்டு அவள் வயிற்றை தடவி விட வேண்டும் என்று சீமந்தத்துக்கு பிறகு சுகப்பிரசவத்துக்காக செய்யப்பட வேண்டிய வேலையை பற்றி தர்மசாஸ்திரம் சொல்கிறது. முன்னீர்க்குடம் உடைந்து நீர் வெளிவந்த பிறகு அதை பின்தொடர்ந்து குழந்தையும் வெளிவர வேண்டும். அந்த குழந்தையை வெளியே இழுத்து கொண்டு வருவதில் தண்ணீருக்கும் பங்கு உண்டு. ஆக பிரசவத்தின் போது எந்தவித இடையூறும் இல்லாமல் குழந்தையை வெளியே கொண்டு வந்து அருள் புரிய வேண்டும் என்று அப் தேவதைகளை வேண்டிக் கொள்ளச் சொல்கிறது தர்மசாஸ்திரம். முன்னோர்களின் வழிபாட்டல் என்ன என்று பார்க்கணும். குல தெய்வத்தை இறுக பற்றி கொள்ளுங்கள். இஷ்ட தெய்வத்தை வழிபாடுகளை தவறாமல் செய்யுங்கள். கர்ப்ப காலத்தில் தெய்வ துதிகளையும் கதைகளையும் கேட்டு சந்தோஷப்படுங்கள். தெய்வ திருவருளால் சுகப்பிரசவம் நிகழும். அழகும் அறிவும் ஆயுளும் நிறைந்த குழந்தை பேறு வாய்க்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.